என்னோடய ஸ்டைலில் கடையில் எந்த மசாலாஸும் வாங்காமல் சிக்கன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக செம்ம ஹெல்த்தியாக பண்ணலாமா? இது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சு வந்தோடனே நீல வாக்கில் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ரெண்டாக மட்டும் நடுவில் ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். ஸோ சூப்பராக ஆயிடும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இன்னும் செம்ம டெம்டிங்காக இருக்கும். இது நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 3 பெரிய வெங்காயம், 5 தக்காளி, சின்ன சின்னதாக இருந்தனால 5 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன், அது ஒரு 1.5 ஸ்பூன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 4, இது எல்லாமே ஒன்றா கலந்து ஒரு மாதிரி கிரேவியாக வரும்போது இதில் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்காக நான் என்ன பண்ணுறேன், மூடி போட்டு சிம்மில் வைக்கிறேன் ஒரு 2 மினிட்ஸு. சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக வந்துருச்சா. மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் 3 ஸ்பூன், மல்லித்தூள் 5 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன், அவ்வளோதான். இதுதான் என்னோடய ஸ்டைல். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா வதங்கணும், வேகணும், பச்சை வாடை போகிற வரைக்கும் வச்சுட்டு சிம்லையே மூடி போட்டு வச்சா பச்சை வாடெல்லாம் போய் எண்ணெய் பிரியும். அந்த நேரத்தில் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சுட்டா சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கடையில் மசாலாத்தூள் வாங்கலைன்னா திக்காக மாட்டேங்குதுன்னு ஒரு டவுட் இருக்கும். மல்லித்தூள் அதுக்கு தான் நம்ம 5 ஸ்பூன் சேர்க்குறோம். ஸோ மல்லித்தூள் ஸ்பூன்னா டேபிள் ஸ்பூன் இல்லை, சின்ன ஸ்பூன். ஸோ நல்லா 5 ஸ்பூன் சேர்க்கும் போது ஒன்றா கலந்து செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். குழம்பு தயார். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. இது அப்படியே தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா வறுவல் ரெடி.